Hello viewers, welcome to News Now Tamil channel. Love அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதில் முக்கியமான விஷயம் heart shape. இந்த heart shape எப்படி தோன்றுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷேப் ஆரம்பித்தது ஏன்ஷியன்ட் ரோம்லேயும் கிரீஸ்லேயும். அங்கே இருக்கிற ஒரு பிளான்ட் சில்பியம். இந்த பிளான்ட் லவ்வுக்கும் ஃபெர்டிலிட்டிக்கும் ஃபேமஸ். இது ரொம்பவே வேல்யூவான பிளான்ட்டு. எந்த அளவுக்கு அப்படின்னா இதை காயின்ஸில் கூட ஸ்டாம்ப் பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்பெஷல், இந்த பிளான்ட்டில் சீடு ஸ்டோர் பண்ணுற ஏரியா தான். அது பார்க்கறதுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த காரணத்தினால இந்த ஷேப் ரொமான்ஸோட லிங்க் ஆச்சு. இதுக்கப்புறம் 13th and 14th செஞ்சுரியில் மெடிவல் ஆர்ட்லேயும் லிட்ரேச்சர்லேயும் இது டெவலப் ஆக ஆரம்பிச்சுது. ஆர்டிஸ்ட்டும் பொயட்டும் இதை ரிலீஜியஸாகவும் ரொமான்டிக்காகவும் நிறைய கான்செப்ட் எடுத்தாங்க. ஆனாலும் இதோட ஷேப் பார்த்தீங்கன்னா ஒரு பைன் கோன் மாதிரியும் இல்லைனா ஒரு ஃபிக் மாதிரியும் தான் இருந்திருக்கு. அதோட இமேஜஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நிறைய பொயட் இந்த ஹார்ட் ஷேப்பை வெசல் ஃபார் லவ் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இந்த ஷேப் கொஞ்சம் பாப்புலர் ஆகுது. அதுக்கப்புறம் 15th செஞ்சுரியில் இந்த ஷேப் பிளேயிங் கார்ட்ஸ்லேயும் லவ் லெட்டர்ஸ்லேயும் ஃபேமஸ் ஆகுது. வேலண்டைன் டே சிம்பிளாகவும் மாறுது. அதுக்கப்புறம் 19th செஞ்சுரியில் சாக்லேட் பாக்ஸஸை கம்பெனிஸ் ஹார்ட் ஷேப்பில் கிரியேட் பண்ணுறாங்க. 19th செஞ்சுரியில் தான் இந்த ஷேப் வேர்ல்டு லெவலில் ரீச் ஆகுது. இப்போ நம்ம அந்த ஹார்ட் ஷேப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இது NEWS NOW TAMIL.